நீங்கள் வந்து இந்த டைப்பில் மீன் வறுத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாத்திரம் வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 5 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து முதல்ல நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. கொஞ்சமா தண்ணி ஃபர்ஸ்ட் நல்லா கலந்து விடுங்க. இதை போல இருக்கணும். அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தள தளப்பா இருக்கணும். நான் வந்து 1/2 கிலோ மீன் எடுத்து இப்போ ஒரு ஒரு மீனா அப்படி சேர்த்துருங்க. இதை போல நல்லா கலந்து விடுங்க. இதை போல மசாலா போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே வைக்கலாம். ஒரு தவா வச்சுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ வந்து ஒரு ஒரு மீனா அப்படி சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையே நல்லா செவந்து வந்துடும். பாருங்க, ஒரு பக்கம் செவந்து வந்ததும் இப்போ நம்ம திருப்பி விடலாம். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். பாருங்கம்மா, எல்லா பக்கமும் நல்லா திருப்பி போட்டு இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். அவ்வளவுதாம்மா, நல்லா சுவையான மீன் வறுவல் ரெடி.